ஆயிரம் கோடி ஊழல், அமைச்சர் நேரு விவகாரம், தேதி குறித்த நீதிமன்றம், மொத்தமாக முடியும் திமுக கதை. தமிழகத்தை சுழன்றடிக்கப் போகும் அரசியல் கைது விரைவில் நடைபெறலாம் என delhi வட்டாரங்கள் கூறியிருக்கிறது. இதில் கோபாலபுரம் வரை புயல் வீசக்கூடும் எனவும் தகவல்கள் வெளிவருகிறது. மேலும் பிரதமர் மோடியை தமிழக முதல்வர் ஸ்டாலின் விரைவில் சந்திக்க உள்ளதாக தமிழக கோட்டை வட்டாரங்கள் தெரிவிக்கிறது. கடந்த வாரம் அமலாக்கத்துறை தமிழ்நாட்டில் நகராட்சி நிர்வாகம் மற்றும் குடிநீர் வழங்கல் துறையில் ஆயிரத்து இருபது கோடி ரூபாய் லஞ்சமாக பெறப்பட்டிருப்பதாக குற்றம் சாட்டியது தமிழகத்தில் பெரும் பரபரப்பை ஏற்படுத்தியது. தமிழ்நாடு நகராட்சி நிர்வாகத்துறை அமைச்சர் knnehru, அவரது குடும்பத்தினர் மற்றும் அவர்களுடன் தொடர்புடையவர்களின் இடங்களில் இந்த ஆண்டு ஏப்ரல் மாதம் நடத்தப்பட்ட சோதனைகளில் கிடைத்த டிஜிட்டல் ஆதாரங்களை அமலாக்கத்துறை மேற்கோள் காட்டியிருக்கிறது. knnehru மீது எஃப் ஐ ஆர் பதிவு செய்யப்பட்டால் பண மோசடி தடுப்புச் சட்டத்தின் கீழ் அமலாக்கத்துறை விசாரணையை தொடங்க அது வழிவகுக்கும் என்று அதன் கடிதத்தில் தெரிவிக்கப்பட்டுள்ளது. திமுக அமைச்சர் கே என் நேருவின் கட்டுப்பாட்டில் உள்ள எம் ஏ டபிள்யூ எஸ் துறையில் பெரும் மோசடி நடந்ததாக அமலாக்கத்துறை தமிழக அரசுக்கு அனுப்பியிருக்கும் இரண்டாவது கடிதம் இதுவாகும். நகராட்சி நிர்வாகத்துறையின் பணிகளை ஒதுக்குவதில் ஏழு புள்ளி ஐந்து சதவீதம் முதல் பத்து சதவீதம் வரை அமைச்சர் கே என் நேருவின் கூட்டாளிகளுக்கு லஞ்சமாக செலுத்தியதாக அமலாக்கத்துறை குற்றம் சாட்டியிருக்கிறது. நகராட்சி நிர்வாக ஒப்பந்ததாரர்களிடமிருந்து கட்சி நிதி என்ற பெயரிலும் லஞ்சங்கள் வசூலிக்கப்பட்டதாக தகவல்கள் வெளியாகியுள்ளது. அமைச்சர் கூட்டாளிகளின் தொலைபேசிகளிலிருந்து பெறப்பட்ட செய்திகள், உரையாடல்கள் அல்லது கணக்கீட்டு தாள்களின் அடிப்படையில் மொத்தம் ஆயிரத்து இருபது கோடி ரூபாய் லஞ்சம் கொடுக்கப்பட்டதற்கான நேரடி ஆதாரம் என்று அமலாக்கத்துறை தெரிவித்திருக்கிறது. கழிப்பறைகள், துப்புரவு தொழிலாளர்களை அவுட்சோர்சிங் செய்தல், நபார்ட் திட்டங்கள், துப்புரவாளர் குடியிருப்புகள், கிராம சாலைகள், நீர் ஏரி வேலைகள் என கிட்டத்தட்ட ஒவ்வொரு ஒப்பந்தத்திலிருந்தும் லஞ்சங்கள் வசூலிக்கப்பட்டிருக்கிறது. லஞ்ச பணம் பின்னர் நாட்டுக்கு உள்ளேயும் வெளியேயும் ஹவாலா வலையமைப்புகள் மூலம் மாற்றப்பட்டிருக்கிறது. இந்த நிலையில்தான் சென்னை ஆரியபுரத்தில் பெனிஸ் எனர்ஜி என்ற சோலார் பேனல் தயாரிப்பு நிறுவனத்தின் தலைமை செயல் அதிகாரி தொழிலதிபர் பசுபதி கோபாலன் வீட்டிலும், சென்னை தியாகராயா நகரில் இயங்கி வரும் ரெபெக்ஸ் இண்டஸ்ட்ரீஸ் நிறுவனத்திலும் வருமான வரி சோதனை அதிரடியாக நடத்தப்பட்டது. இதில் ஹவாலா பணம் மாற்றப்பட்டுள்ளதும் தெரிய வந்திருக்கிறது. மேலும் நிறுவனத்தில் நடந்த வருமான வரித்துறை சோதனையில் மேலிடத்து உறவுக்கு தொடர்பான ஏகப்பட்ட ஆவணங்கள் சிக்கி இருக்கின்றனவா. இதற்கிடையில் ஒரு பதவிக்கு இருபத்தி ஐந்து லட்சம் ரூபாய் முதல் முப்பத்தி ஐந்து லட்சம் ரூபாய் வரை என மொத்தமாக அறுநூற்று முப்பத்தி நான்கு கோடி ரூபாய் லஞ்சமாக பெறப்பட்டுள்ளது என்பதால் இது தொடர்பாக வழக்கு பதிவு செய்ய கோரி தமிழக டிஜிபிக்கு கடந்த அக்டோபரில் அமலாக்கத்துறை கடிதம் அனுப்பியிருந்தது.
இந்த கடிதத்தின் அடிப்படையில் இது தொடர்பாக தலைமை செயலாளரிடம் உரிய அனுமதிகளை பெற்று வழக்கு பதிவு செய்யும்படி தமிழக டிஜிபிக்கு உத்தரவிடக் கோரி மதுரையைச் சேர்ந்த ஆதி நாராயணன் என்பவர் சென்னை உயர்நீதிமன்றத்தில் வழக்கு தொடர்ந்தார். இந்த மனுவை விசாரித்த தலைமை நீதிபதி எம் எம் ஸ்ரீவஸ்தவா, நீதிபதி ஜி அருள்முருகன் அடங்கிய அமர்வு தமிழக அரசு, டிஜிபி மற்றும் அமலாக்கத்துறை ஜனவரி இருபத்தி மூன்றாம் தேதிக்குள் பதிலளிக்கும்படி உத்தரவிட்டிருக்கிறது.